ஸோ இதுவுமே வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது உங்களை மாதிரி நானுமே ஆர்வமா இருக்கேன். கலைஞர்கள்லாம் ரெடியா இருக்காங்க. ஸோ இதை நடத்த வராங்க, திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க.
இல்லை, என்ன நடக்க போகுது தெரியுமா? நெல்லக்கரவை புறா அங்கே உள்ள அங்கே உள்ள கலை இது. என்ன செய்ய போறா தெரியுமா?
நான் பயந்துட்டேன், என்னடா திடீர்னு யாரோ பேசுற மாதிரி இருக்கே அப்படின்னு.
அது என்ன செய்ய போறா தெரியுமா? ஏ ஏன்னு கேள.
சாமி, மதுரை பாஷையிலேயே பேசிருக்க வேண்டாம்.
திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. எல்லாரும் வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து. மதுரை சார்பாக ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. அருமைங்க. ஏன்னா கணியான் கூத்து பழையப்பேட்டை கலைமாமணி திரு தங்கராசு குழுவினர் இங்கே தயாராக இருக்கீங்க. தயாராக இருக்கீங்களா? அருமை அருமை அருமை. அண்ணா தங்கராசு அண்ணன் யாரு? வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. தயாராக இருக்கீங்களா அவங்க குழுவினர்? ஓகே, அப்புறம் அறிமுகப்படுத்திக்கலாம். தயார். நம்மளாம் என்ன பண்ண போகிறோம்? ஆஹா, இன்னைக்கு தான் ஃபார்ம் ஆயிருக்கீங்க. அருமை அருமை, சூப்பர். இந்த பின்னாடி இருக்கவங்கெல்லாம் ஸ்கூல் காலேஜில் லாஸ்ட் பெஞ்ச் இருப்பாங்க பாருங்க, முறைச்சிக்கிட்டு அந்த மாதிரியா? நீங்களும் தட்டலாம், தட்டுங்களேன், தயவுசெய்து தட்டுங்களேன்.
Hello hello
அருமை அருமை அருமை, சூப்பர்.
hello hello
Hello
இப்போ சமீப காலத்தில் தமிழ் குடிமகன்னு நடிகர் சேரன் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம் வந்தது. யாரெல்லாம் பார்த்தீங்க? ஓகே, அருமை.
hello
நிறைய பேர். யார்? தமிழ் குடிமகன் அந்த படம் பாருங்க, நல்லா இருக்கும். அருமை. நடிகர் சேரன் அவர்கள் நடித்த அந்த திரைப்படம்.
hello hello
அந்த திரைப்படத்தில் ஓம் காளி ஜெய் காளி பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அதை பாடியவர் அண்ணன் திரு தங்கராசு அவர்கள். அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க.
hello hello hello.
hello hello. கணபதியே நல்ல என் குருவே, என் குருவே, கதவிளையும் நான் மறப்பதில்லை, உன்னை மறப்பதில்லை நான்.
இல்லை கணபதியே நல்ல என் குருவே, ஏ என் குருவே,
என் குருவே,
நான் கனவிலையோ உன்னை மற
மறப்பதில்லை,
மறப்பதில்லை.
நான் மறப்பதில்லை.
நான்
நல்ல குடவயத்து நல்ல கணபதி அருள் குஞ்சரமே என்று உனைப்பா மதுரையை நல்ல ஆட்சி செய்யும் ஆட்சி செய்யும் அமை மீனாட்சி கல்யாணம் பாடுவேனே நாங்கள் பாடுவோமே.
கணபதியே பாட செய்யும் செய்யும் மதுரையிலே நல்ல ஆட்சி செய்யும் ஆட்சி செய்யும்
ஆட்சி செய்யும்
கல்யாணம் நாங்கள் பாடு நாங்க பாடுவோமே
நாங்கள் பாடுவோமே.
ஏ
நல்ல நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலர்கள் போற்று நாடு மானிருந்து விளையாடும் மதுரை மாந்தளம் மதியிலே மலையத்தூராஜ மன்னன் மலையத்துவ ராஜ மன்னன் மங்கை காஞ்சனா மலையோடு
மருத்துவ ராஜ மன்னன் மருத்துவ ராஜ மன்னன் காஞ்சனா பெண்கொடியால்
அவர்கள் மன்னவரும் தேவியாக மனமகிழ்ந்து ஆண்டுவாரா. இந்த மலையத்துவராஜனுக்கும் அந்த கஞ்சனா மாலைக்கும் நல்ல செல்வ செழிப்போடு
ஓடு
மன்னன் மலையத்துவராஜ மன்னன்
மன்னன்
ஆண்டு அருநாளையிலே
ஈழே
ஐயா வெகு நாள வெகு வருடம் அவருக்கு பிள்ளை செல்வம் இல்லாமல் பிள்ளை செல்வம் அது இல்லாமல் மன்னன் பாண்டியன் ஆண்டுவாரா.
வருடும் ஆமல் ஆமல் ஏ பிள்ளை செல்வோ இல்லாமல் ஏ பிள்ளை செல்வோ இல்லாமல் மன்னன் பாண்டியராய ஆண்டுவாரால்.
ஆண்டவனை தான் நினைத்து அருமையுடன் மன்னவனும்
ஆண்டவனை தான் நினைத்து அருமையுடைய மன்னவனும்
வேதங்களை ராமல் வேத நல்ல மந்திரங்கள்
வேதங்களை மீறிடாமல் வேத நல்ல மந்திரத்தை
புத்திர காமேஷியாக மாது புத்திர காமேஷியாக மாது தான் வளர்த்தான் பாண்டிய மன்னன்.
ஏது மாது புத்திர காமேசி யாகமாது புத்திர காமேசி யாகமாது வளர்ப்பார மன்ன வேணும்.
அந்த யாகத்தின் மகிமையாலே
யாரே
அம்பிகை உமையாளும்
ஆளும்
அந்த சக்தியோட துருவ அருளா என் மூன்று நல்ல வய மூன்று நல்ல வயது சென்ற வயது சென்ற வயது சென்ற குழந்தையா தோன்றுகிறார்.
அருளால் வயது சென்று தோன்றுகிறாள்.
அம்மை குழந்தையா தோன்றுகிறாள் தோன்றுகிறார்
மூன்று நல்ல வயது சென்ற வயது சென்ற வயது அம்பிகையால் தோன்றுகிறாள் தோன்றுகிறாள் அம்பிகையால் தோன்றுகிறாள் தோன்றுகிறாள்.
வயது சென்ற அந்த பிறந்த ஒரு குழந்தை தானே
பிறந்ததொரு அந்த குழந்தை
மூன்று நல்ல தனத்தோடு
மூன்று நல்ல தனத்தோடு
அந்த பிறந்த அதொரு பூமகளை கண்ட போது
அந்த பிறந்ததொரு பூமகளை கண்ட போது
அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம் அம்மா வளைய வேண்டாம் அசிரி வாக்கு கொடுக்குதையா அசிரீர் வாக்கு கொடுக்குதையா கொடுக்குதையா.
மழைய வேண்டாம் வேண்டாம் கொடுக்குதையா ஏ அஞ்ச வேண்டாம் மழைய வேண்டாம் மழைய வேண்டாம் மழைய வேண்டாம் ஆசிரியர் வாக்கு கொடுக்குதையா கொடுக்குதையா ஆசிரியர் வாக்கு
அந்த அசதிவாக்கு கொடுக்குதையா கொடுக்குதையா.
அந்த மூன்று வயது குழந்தையாக என அழகான குழந்தை பிறந்ததல்லவா?
ஆம் பிறந்ததல்லவா.
அந்த குழந்தை மூன்று தனத்தோடு பிறந்திருக்கின்ற குழந்தைக்கு தாரகை என்று அழகாகவே பேரு கொடுத்து அந்த மனுவானை காண்கின்ற போது மூன்றாவது தனம் மறந்து போகும் என்று சொல்ல அந்த பெண்ணாரவள் அழகாக வாழ்ந்துவாரா ஆண்டவன் அருளாலே அந்த தாரகை பிராட்டியவள் அந்த தாரகை பிராட்டியவள் அழகுக்கு மங்கைதாரே
ஆம் பேர் நாமம் சுட்டி ஆம் சொல்ல ஆறாள் ஆளே ஏவல் தானே
தேகமும் விவேகமும் அவள் ஆய கலை அத்தனையும் அவள் ஆய கலை அத்தனையும் அமைத்தாகை படித்திருக்க
ஆகே இணையோ இணையோ ஏ ஆயக்கலை அத்தனையும் அல்ல ஆயக்கலை அத்தனையும் அந்த தாரகையால் படித்திருக்கார். ஏ
அப்படி வீரசூர மன்னனை போ அந்த திராகை பெண்ணவளா இந்த அவனி சூழும் உலகமெல்லாம் சிற்றரசு ராஜாக்களை வென்று அம்மையானவள் திராகையானவள் சிற்றரசு ராஜாக்களா வென்று இந்த அழகாகவே மக்களை போட்டும் ராஜியாக ராஜ்யத்தை ஆள்கின்ற மங்கையாக என் அம்மையை ஆட்சி செய்தனால் அவளுக்கு திராகை என்ற பெயரானது மீனாட்சி என்று பெயர் பெற்று கைலாயமலை சென்று கைலாயமலை கடவுள் சிவனாருடைய அருளால் சிவன் அழகாக இருக்கின்ற நந்திதேவர்கள் எல்லாம் அம்மையை கண்டு பயந்து ஓடுகின்ற போது ஆண்டவன் சிவனுடைய அருளால் சிவனை கண்டவுடனே அம்மைக்கு மூன்றாவது தனம் மறைந்து பெண்ணுக்குரிய அழகான அச்சம் மடம் மானம் பயப்பு ஏற்பட்டு அம்மா பெண்ணை உன்னை அழகான மதுரை வாழ்ந்த நகரத்திலே வந்து இன்னும் எட்டாவது நாளைக்குள்ளாக உன்னை மாதமனை முடிப்பேன் என்று சொல்லி மதுரை நல்ல தளமதியிலே தளமதியிலே
போலே வேலு நல்ல கேளை. அம்மா ஆ ராஜியாக அம்மா ஆ மீனாட்சி என்று பெயர் கொடுத்து ஆ கிருபையாலே ஆ ஓடுகின்ற போது ஆ மறைந்து ஆ ஏற்பட்டு ஆ வந்து ஆம் சொல்லி அல்ல தளமதிலே அல்ல தளமதிலே
சொக்கராக காட்சி தந்தல்லவா
அல்ல மதுரை தளமதிலே
தளமதியிலே
அல்ல சொக்கராக காட்சி தந்து ஏ
அந்த மீனாட்சி மங்கையைத்தான்
அந்த மங்கையத்தான்
ஏ வேதங்கள் தான் முழங்குகிறோம்.
அல்ல முழங்கி எல்லோ
அந்த மீனாட்சி அம்பிகையின் அழகான சொக்கநாத பெருமான் வந்து தங்க பெருமாங்கல்யம் எடுத்து அம்பிகையால் தாதகையான அம்பிகை மீனாட்சி அம்பாளை மாலை மனம் சூட்டினார்.
ஆ வந்து வந்து
மங்களமா மீனாட்சி அம்பிகையால் அம்பிகை மனம் முடித்தார், மனம் முடித்தார்.
யாரு சாமி நீங்க?
வா, ஃபஸ்ட்டு நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன ஒரு நளினம்!
தங்கராசு அண்ணா எல்லாரும் வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க.
நாங்கெல்லாம் சேலையை கட்டி நளினமா நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறோம். ஆனா அவ்வளோ அழகா ஆடுறீங்க.
இல்லை அது மட்டுமா, இன்னொன்று சொல்லவா, அவங்க எவ்வளோ ஆடுனாங்க, எப்படி இருந்துச்சு? எங்க எவ்வளோ எனர்ஜிங்க. ரெண்டு படி ஏறி மேலே போய் குழம்பு எடுத்துட்டு போமானா வீட்டுக்காரம்மா போகுமா? போக மாட்டாங்க. அவங்க ஆட்டத்தை பார்த்தீங்களா எப்படி பண்ணுறாங்கன்னு செம்மையாக இருந்துச்சுங்க. என்ன ஒரு எனர்ஜி அப்பா. இவங்க பாருங்க, ஒரு நிமிஷம் பேசுனதுக்கு ஜூஸு கேட்குறாங்க, வாங்கிட்டு வரையா இல்லை என்ன அப்படின்னு பார்த்துக்குங்க. அப்போ அவங்களோட எனர்ஜி பாருங்க. உங்கள் பேர் என்னம்மா? உதயகுமார். ஓ சகோதரர்கள். ஓ பசங்க, ரெண்டு பேரும் பசங்க.
பாரத்
பசங்க, ஓகே ஓகே. உன் பேர்? பாரதி. பா
பாரத் பாரத்
பாரத் பாரத். அப்பா ரெண்டு பேருக்கும் நல்ல கைத்தட்டல் கொடுங்க. எங்கள் அண்ணன் தங்கராசு அண்ணன் எனர்ஜி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கூட இருந்தவங்களும் சரி அழ அழகாக பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப உங்கள் ஆடையும் ரொம்ப அழகாக இருந்தது. கலை பண்பாட்டுத்துறையின் சார்பாக எல்லாருக்கும் புத்தாடை கொடுத்துருக்காங்க. கை தட்டுங்க. எங்கள் ரெண்டு பேத்துக்கு மட்டும் கொடுக்கல, கை கீழே வச்சுருங்க. ஓகே, இப்போ கலை பண்பாட்டுத்துறையின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. இப்போ இப்போ கை தட்டலாம்.
சார், இப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க சார் வந்து ஒரு திரைப்பட பாடல் பாடியிருக்காங்கன்னு.
ஆ ஆமாம்
அது மட்டும் இல்ல, நிறைய படங்கள்ல அவர் வந்து வந்திருக்காராமா. முனி,
அண்ணே,
ஓம்காரி ஜெய்காளி, ஓகே,
இது எவனோ தப்பாக அறிவிச்சுட்டு போயிருக்காங்க.
ஏய் திரைப்படம்.
ஓம் காளி ஜெய் காளி.
இங்க பாருங்க, அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு ஏய் படத்துல நடி ஆ
ஆ ஆ ஏஐ படத்தில். ஆ இவங்க பேய் படத்தில் பார்த்துருக்கீங்களா? இவங்க நடிச்சிருக்காங்க. சரி ஓகே. குண்டு படம். ஆ குண்டு படம், குண்டு படம் நீங்கள் நடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
குண்டு. ஆமாமா, எல்லாமே நான் தான்.
சரி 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 ஓகே ஓகே.
மதுரைக்கு இரண்டு தீபாவளி. ஆ, இன்றும் ஒரு தீபாவளி தான். போன வாரம் தீபாவளி, இந்த வாரமும் தீபாவளி தான். அதனால் அவர்களுடைய குரல் வளம் குரல் வளம், இசை ஞானம், நடனத்தினுடைய நளினம் எல்லாம் சேர்ந்து சிறந்த திருவிழாவாக இந்த தீபாவளி திருநாள் போல அமைந்திருக்கிறது. அவர்களை பாராட்டி கௌரவி.
வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க.
சொல்லிட்டு இருக்கும்போது வெடி போட்டாங்க மேடம். சூப்பர், அருமை அருமை. அப்பா சொன்ன மாதிரி கரெக்டாக போட்டீங்க. தேங்க்ஸ்ப்பா வெடி போட்டவங்களுக்கு. ஓகே சூப்பர், அருமை, நன்றி. திருநெல்வேலி அண்ணன் தங்கராசு குழுவினர் அழகா தன்னோட கனியான் கூத்து. ஆனால் கனியான் பற்றி மட்டும் ஒரு வார்த்தைகளை சொல்லலாமாண்ணா? கனியான் ஓரிரு வார்த்தைகளை.
This one's for.
இந்த மக்கள் சிவனுடைய அருளால் அம்மை சக்தியினுடைய கால் திரு திருச்சிலம்பலை பிறந்த கனியான் சமுதாயத்தில் இனத்தவர்கள் நடத்தக்கூடிய கலைத்தான் கனியான் கூத்து. இந்த கலை மகளம் வசிப்பதனால் மகள கலைஞர்கள். இது சிவனுடைய அடியார்கள். எங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த சொத்து. இந்த மக்கள் உங்களை காண்பது எங்களுக்கு பெரிய பெரிய ஒரு பெரிய சொத்து.
அருமை சார், நன்றி. அதான் கனியான் கூத்தோட விளக்கம் கேட்டேன், ரொம்ப அழகாக சொன்னார். நான் சொல்லியிருந்தேன் அந்த அளவுக்கு இருந்திருக்காது. அருமை. கலை பண்பாட்டுத்துறை முன்னெடுக்கக்கூடிய கலை பண்பாட்டுத்துறையினுடைய பணிகள் என்ன, அவங்க என்ன மாதிரியான உதவிகள்லாம் செய்கிறாங்க? அம்மா அம்மா உங்களை தான். கலை பண்பாட்டுத்துறை என்னென்ன உதவிகள் செய்கிறீங்க அரசு சார்பாக கலைஞர்களுக்கு அதை சொல்லிருங்கம்மா. என்ன மைக்.
கலை பண்பாட்டுத்துறை, தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டுத்துறை. எப்படி உங்களுக்கு காவல்துறை, போக்குவரத்து துறை, நம்ம வருவாய்த்துறை, இந்த மாதிரி துறைகள் இருக்குதோ இதே போல் கலை பண்பாட்டுக்காகவே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு துறை. நலிந்த கலைஞர்களுக்கும் சரி ஒரு உதவித்தொகை செஞ்சிருக்காங்க. அம்மா விளக்கமாக சொல்லுவாங்க, சொல்லுங்க.
கலை பண்பாட்டுத்துறை அந்த பெயர்லயே தெரியுது இல்லையா, கலைகளை வளர்த்து எடுக்கும் துறை தான். நமது கலைகள் எத்தனை வகையான கலைகள் இருக்கோ எல்லா கலைகளையுமே நாங்கள் ஊக்குவித்து அவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து, நலிந்த கலைஞர்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கும் வாய்ப்புகள், அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நாங்கள் உதவிகள் செய்துட்டு இருக்கோம். அதில் நாட்டுப்புற கலை முக்கியமாக இருக்குது. அதில் வந்து அவர்களுக்கு திருமண உதவி, கல்வி உதவித்தொகை, அது போல் இன்னும் எல்லா
விபத்து காப்பீடு, மாத உதவித்தொகை நலிந்த கலைஞர்களுக்கு, கல்வி உரிமை உதவித்தொகை நிறைய கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் கல்வி உதவித்தொகை அதுதான். நீங்கள் வந்து எங்கள் அலுவலகத்தில் அணுகுனா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியங்கள் காத்திருக்கும். இவ்வளவு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் அவசியம் வந்து எல்லாரும் கலை பண்பாட்டுத்துறையை பற்றி அறிஞ்சிக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன்.
அருமை அருமை. இந்த நேரத்தில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை சொல்லிக்கணும். இந்த நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மாமன்ற உறுப்பினர்களுக்கும், மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி இன்னும் மூன்று கலைகள் இருக்குது, காத்திருங்க.
மாவட்ட அளவு மாவட்ட அளவில் இருக்கிற அனைத்து கலைஞர்களையும் ஊக்குவிக்கும் விதமாக நாங்கள் விருதுகள் வழங்குகிறோம். கலை இளமணி அந்த மாதிரி நிறைய விருதுகள் வழங்குகிறோம். அதை வந்து நீங்கள் அணுகி அந்த துறைகளில் சிறப்பாக இருக்கக்கூடியவங்க வந்து எங்கள்கிட்ட விண்ணப்பங்கள் பெற்று அதை விரைவாக நீங்கள் சமர்ப்பிக்கலாம். அதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த இன்ஸ்டாகிராமில் குண்டக்கு மண்டக்கு ஆடுறாலாம் வந்துடாதீங்க. அவங்க சொல்கிறது நாட்டுப்புற கலை, சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். ஓகே, கிராமிய கலைகள், ஓவியம் அந்த மாதிரி. ஓகே, கிராமிய கலைகள், நாட்டுப்புற கலைகள். நன்றி நன்றி உங்கள் குழுவினருக்கு நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
தொடர்ந்து அடுத்ததாக இனி என்னென்ன கலைகள் வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.